அரசாங்க பதவிகளில் இருப்பவர்களைப் போல ஃபேஸ்புக்கில் ஆள்மாறாட்டம் செய்யும் மோசடி பேர் வழிகளை குறிவைத்து செயல்படுமாறு காவல்துறை meta நிறுவனத்திற்கு உத்தரவு பிறப்பித்துள்ளது. இம்மாதம் முப்பதாம் தேதிக்குள் அந்த உத்தரவிற்கு இணங்காவிடில் அந்நிறுவனத்திற்கு ஒரு மில்லியன் வெள்ளி வரை அபராதம் விதிக்கப்படும். குற்றம் மேலும் தொடர்ந்தால் ஒவ்வொரு நாளுக்கும் நூறாயிரம் வெள்ளி வரை அபராதம் விதிக்கப்படும். Yishun சென்ட்ரலில் இரு அண்டை வீட்டாருக்கு இடையே ஏற்பட்ட தகராறு நேற்று கத்தி குத்தில் முடிந்ததை அடுத்து குடியிருப்பாளர்கள் தகராறுகளை தீர்க்க வெவ்வேறு வழிகளை நாடலாம் என்று நாடாளுமன்ற உறுப்பினர்களான யெங் எங் ஹுவாவும் இப் ஹான்வெங்கும் தெரிவித்துள்ளனர். சிங்கப்பூர் சிறைச்சாலைகளில் கைதிகளுக்கு சிகிச்சை அளிக்க போதுமான சுகாதார கட்டமைப்பும் நெறிமுறைகளும் உள்ளதால் வெவ்வேறு உடல்நிலைகளை கொண்டவர்களை நிர்வகிக்க முடியும் என்று உள்துறை மூத்த துணை அமைச்சர் முகமது ஃபைசால் இப்ராஹிம் நாடாளுமன்றத்தில் செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியன்று தெரிவித்தார். சென்ற ஆண்டு சிங்கப்பூரில் பதினைந்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களில் மூன்றில் ஒரு பங்கினர் பணி தொடர்பான மன அழுத்தம் அல்லது சோர்வை எதிர்கொண்டனர். மனிதவள அமைச்சு மற்றும் அதன் பங்காளி அமைப்புகளின் இலவச இணைய மதிப்பீட்டு கருவி மூலம் சேகரிக்கப்பட்ட தரவுகள் மூலம் இது தெரிய வந்துள்ளது. ஜூரோங் வட்டார பாதைக்கான முதல் ரயில் சிங்கப்பூரை வந்தடைந்தது. சிங்கப்பூரின் ஏழாவது பெருவிரைவு ரயில் பாதைக்காக தென்கொரியாவில் தயாரிக்கப்படும் அறுபத்தி இரண்டு ரயில்களில் அதுவும் ஒன்று. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு Tamil Murasu ஐ நாடுங்கள். Tamil Murasu க்காக அனுஷா செல்வமணி.